வணக்கம். வாசகசாலையின் நூல் அறிமுகம் பகுதியில இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய புத்தகம் தோட்டத்திற்கு வெளியிலும் சில பூக்கள். இத வண்ணதாசன் அவர்கள் எழுதியிருக்காரு. கவிதைகள் எழுதும்போது கல்யாண்ஜி என்ற பெயரிலையும் கட்டுரைகளும் சிறுகதை தொகுப்புகளையும் வண்ணதாசன் அப்படிங்கிற பெயர்லையும் எழுதக்கூடியவர். ஒரு சிறு இசை அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புக்காக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காரு. இவருடைய படைப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா கவிதைகளாகட்டும் அல்லது கதைகள் எதுவாக இருந்தாலும் மென் உணர்வுகளையும் அழகியலையும் ஒரு எளிய ஒரு விஷயத்தையும் அழகியலோட சொல்லக்கூடிய ஒருவர் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அதனாலேயே அவருக்கு நிறைய பெண் வாசகிகளும் உண்டு. இந்த தொகுப்பை பொறுத்த வரைக்கும் பதினோரு கதைகளை உள்ளடக்கியது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல வெளிவந்ததா சொன்னாலும் தொடர்ந்து பதிப்புகளை கண்டு கொண்டே இருக்கிறது. இதுல பதினோரு கதைகள் அப்படிங்கிறது வந்து எளிய கதை மாந்தர்கள், ரொம்ப எளிய சம்பவங்கள், ஒரு குடும்பத்துல நடக்கக்கூடிய ஒரு யதார்த்தமான விஷயங்கள், இதெல்லாம் தான் இந்த புத்தகத்துல அடங்கி இருக்கு. ஆனா அந்த உணர்வுகளும் அது கடத்தப்பட்டிருக்கிற விதமும் அந்த சொல்லாடல்களும் தான் இந்த கதைகளை ஒரு கவித்துவம் மிக்கதா அல்லது ஒரு காவிய அளவுக்கு போற்றத்தக்கதா மாற்றி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுல இரண்டாவதா ஒரு கதை, அது போர்த்தி கொள்ளுதல் அப்படிங்கிறது. சாதாரணமா ஒரு வீட்டுல ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்கு ஆசைப்பட்டு ஒரு பொருளை வாங்கி கொடுத்தா, அது கணவன் மனைவின்னு இல்லை, யாரா வேணா இருக்கலாம். நாம ஆசைப்பட்ட ஒருத்தவங்களுக்கு, நம்ம பிரியப்பட்ட ஒருத்தவங்களுக்கு ஒரு பொருளை வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா, அதை அவங்களுக்குன்னு நம்ம வாங்குனதுக்கு அப்புறமா அடுத்தவங்க அதை ஒரு வாட்ச் அப்படிங்கிற பட்சத்துல அணிந்து பார்த்தாலோ அல்லது ஒரு உடை அப்படிங்கிறப்போ மேல வச்சு பார்த்தாலோ கூட அது நம்மளால ஏத்துக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும். அப்படி இந்த கதையோட நாயகி அந்த சாதாரண ஒரு குடும்பத்திலேருந்து வந்திருக்கிறவ, போர்வை இல்லாத ஒரு வீடு அது. ஜமக்காலம் இருக்கும், தலகாணி இருக்கும், ஆனா ஒரு போர்வை இல்லை. அதனால அவ புருஷன் படுற கஷ்டத்தை பார்த்து தான் எப்படியாவது ஒரு போர்வை வாங்கிடணும்னு விருப்பப்படுறா. அதை வாங்கவும் செய்யறா. எப்படியோ பணத்தை சேர்த்து ஒரு போர்வையை வாங்கிடுறா. அன்றைக்கு வந்த விருந்தாளிக்காக அந்த போர்வையை அவ கணவன் எடுத்து கொடுக்குறான். அதை அவர் எடுத்து இப்படி போட் இப்படி மேல போத்திக்கிறதுக்கு இப்படி போ போடுறாரு. அப்ப அவ நினைக்கிறா, இதுக்கு மேல அது வந்து என்னதான் ஆஹ் அவர் போத்திக்கவே இல்லை, சும்மா தலைமாட்டில தான் வச்சிருந்தாரு அப்படின்னு சொன்னாலுமே அது பழையதா ஆயிட்டதா தான் ஆகும். அவளால அதை ஏத்துக்க முடியாது. அந்த உணர்ச்சிகளை, இந்த ஒரு சின்ன சம்பவத்தை, அந்த டிஸ்கிரிப்ஷன்ஸ், அந்த சின்ன சின்ன நுணுக்கங்களோட கொடுத்திருக்கிற இந்த கதை வந்து ரொம்ப அழகான ஒரு கதை அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்துல பொதுவா ஞாபக மறதி, அப்படிங்கிறது வந்து யதார்த்தமான விஷயம். இன்னைக்கு பொருட்கள் எல்லாம் வந்து அபரிமிதமா எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிற காலகட்டம்னு சொல்லலாம். இந்த கதை எழுதப்பட்ட காலகட்டம் அப்படிங்கிறது எழுபதுகள், எழுபத்தி எட்டுல அப்படிங்கும்போது அன்றைக்கு இந்த அளவுக்கு வந்து நமக்கு பொருட்கள் கிடைக்காது. ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய பாத்திர பண்டங்கள் எதுவா இருந்தாலுமே ஒரு வரையறைக்குள்ள ஒரு லிமிட்டா தான் நமக்கு இருக்கும். அப்படி டிஃபன் பாக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஆஃபீஸ் போற எல்லாரும் எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு விஷயம். அந்த டிஃபன் பாக்ஸை மறந்து வச்சுட்டு வந்துடுறா ஒரு பொண்ணு. அவ வேலை பார்க்குறா ஆஃபீஸ்ல. அதை திருப்பி எடுத்துட்டு வரலாமா வேணாமா, அப்புறம் திருப்பி எடுத்துட்டு வர போய் அவ எடுத்துக்கிட்டு வரும்போது அங்க ஆஃபீஸ்க்கு போகும்போது அங்க இருக்கிற ஒருத்தர் தொடர்ந்து அந்த ஆஃபீஸ் நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் வேலை பார்த்துட்டு இருப்பாரு. இவளுக்கு எப்படி டிஃபன் பாக்ஸோட ஞாபகம் வந்ததோ அதே மாதிரி அவருக்கு வீட்டுக்கு போகணுங்கிற ஞாபகம் வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த கதையை முடிச்சிருப்பாரு. இந்த கதையுமே ரொம்ப மனதை தொடுற ஒரு கதையா இருந்தது. அதுக்கடுத்து இன்னொரு கதை, ஒரு நான்கு கதைகளை நான் இதுல சொல்லலாம்னு நினைக்கிறேன். அது கூட நான் கதை அப்படின்னு சொல்லும்போது அந்த கதைங்கிறது சின்ன விஷயமா இருக்கலாம். ஆனா அதை எப்படி கொண்டு வந்திருக்காரு, எப்படி கட்டமைச்சிருக்காரு அப்படிங்கிறதுலதான் அந்த கதையோட அடுத்த கட்டத்தை ஒரு கதை நகருது அப்படிங்கிறத சொல்ல முடியும். போட்டோ அப்படின்னு ஒரு கதை. இந்த கதையில ஒரு சாதாரண கரகாட்டக்காரி, அவ வந்து ஊர்ல எல்லாருக்குமே தெரியும், அவளோட போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கும். அதனால அவ உள்ள வந்த உடனேவே அவ யாருன்னு இனம் காண முடியும். இன்னைக்கு இருக்க மாதிரி போட்டோக்கள் வந்து இன்னைக்கு நம்ம நினைச்ச உடனே நொடிக்கு நொடி போட்டோ எடுத்து போஸ்ட் பண்ண முடியும். அது சமூக வலைதளத்துலயா இருந்தாலும் சரி, நம்ம வி- விருப்பப்பட்டவங்களுக்கு பகிர்றதா இருந்தாலும் சரி, இப்படியான சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஆனா அன்றைய காலகட்டத்துல ஒரு போட்டோ அப்படிங்கிறது ஸ்டுடியோக்கு போய் அது ஒரு கல்யாணத்துக்கா இருக்கலாம், இல்ல ஒரு குழந்தை பிறந்த உடனே இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்காக, அல்லது ஒருவன் இறந்ததுக்கு அப்புறமா எடுக்கக்கூடிய ஒரு படமா இருக்கும். அப்படி ஒரு ஒரு ம ஒரு மனிதனோட வாழ்க்கையில ஒரு நான்கு ஐந்து புகைப்படங்கள் அப்படிங்கிறதே அரிதான காலகட்டமா இருந்தது. இந்த கரகாட்டக்காரி அந்த இடத்துக்கு போட்டோ ஸ்டுடியோவுக்கு வரா. அவ ஒரு க போட்டோ எடுத்துக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறா. அதுக்கப்புறமா அது முடிக்கும் போது அவ எப்படியான ஒரு போட்டோ எடுத்துக்க விருப்பப்பட்டா, அது எவ்வளோ நெகிழ்ச்சியான ஒரு விஷயம் அப்படிங்கிறது கதையோட முடிவுல இருக்கும். அதை நீங்க வாசிச்சு தெரிஞ்சுக்கிறது தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட எண்ணம். அதை நீங்க கதையை வாசிச்சுக்கும் போது உங்களுக்குமே அது வந்து மனதை வந்து தொடக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அடுத்தது அன்பின் வழியது அப்படின்ற ஒரு கதை. இந்த கதையில மெலிந்த உருவம் கொண்ட ஒரு மனைவி, அதாவது அவ வந்து ரொம்ப ஒல்லியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரருக்கு, அவரோட கணவருக்கு வந்து அதுல கொஞ்சம் வருத்தமே இருக்கும். ரொம்ப நெருங்கி இருக்காளே, கொஞ்சம் பூசி நான் மாதிரி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் அவளை பார்த்த கண்ணோட்டம் அப்படிதான். ஒரு மாமா, அந்த மாமா இந்த ஊருக்கு வர வரைக்கும் அவரோட எண்ணம் அப்படியா இருந்தது. அந்த வந்திருந்தவர் என்ன சொல்றாருன்னா, மர செப்பு சாமா மாதிரி இல்ல இருக்கா மருமக அப்படின்னு சொல்றாரு. அதோட இம்புட்டு போல அம்மி, இம்புட்டு போல சருவச்சட்டி, இம்புட்டு போல ஒரு குத்து விளக்கு அப்படி இருக்கும் இல்லையா, அப்படி இருக்கா மருமக அப்படின்னு சொல்லுவாரு. அது சொன்னதுக்கு அப்புறமா அந்த கணவனுக்கு அந்த மனைவியை பார்க்கும்போது அவ வந்து பேரழகியா தெரியறதும், அவ அவளோட அந்த உருவம் அப்படிங்கிறது ஒரு குறையா தெரியாத ஒரு நிலையையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இப்படி அஹ், எளிய விஷயங்கள், சின்ன சின்ன அஹ், கரு அப்படி இருக்கிறத கொண்டு ஒரு பதினோரு கதைகளை வடிவமைச்சிருக்கக்கூடிய இந்த புத்தகம் எனக்கும் மனசுக்கு பிடித்ததா இருந்தது. நீங்களும் இதை வாசிச்சு பார்க்கலாம். அஹ், தொடர்ந்து இதே மாதிரியான நல்ல பல நூல்களோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.